அனைவருக்கும் டாக்டர் பிரபு சந்திரனின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் சந்திக்க இருப்பது மிக சிறந்த கலைஞர். நிறைய கலைகள் பற்றி நம்ம பேசியிருக்கோம். சிற்பக்கலை, ஓவியக்கலை, நடனக்கலை, இசைக்கலை, இப்படி உலகத்துல நிறைய கலைகள் இருக்கு. கலைகள் அப்படிங்கிறதுனாவே அதுல ஒரு சிறப்பு இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்புகள்ல இவர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா மூன்று கலைகளுக்கு மேலாக ஒரு அறிவு இருந்தால் தான் இதை பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு சிற்பக்கலை, ஓவியக்கலை மற்றும் கட்டிடக்கலை, இது போன்ற மூன்று கலைகளோட அடிப்படை அறிவு இருந்தால் மட்டுமே இந்த கலையை செய்ய முடியும் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலையில அவ்வளோ நுட்பங்கள் இருக்கு. இந்த கலைக்கு மிகச்சிறந்த அடையாளம் இருக்கு. தமிழக அரசோட விருது, இன்னும் பல விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அடையாளத்துக்கு சொந்தமான திரு சேவியர் ராஜா அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். இந்த let's talk நிகழ்ச்சியில் அவரை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வாங்க சந்திக்கலாம். வணக்கம் திரு சேவியர் ராஜா அவர்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு வருடங்களுக்கு மேலாக இந்த துறையில பயணிச்சு ஒரு மிக சிறந்த இடத்தை அடைஞ்சிருக்கீங்க. அதாவது நீங்க எந்த நாட்டுக்கும் போனதில்லை, ஆனால் உங்க பெயிண்டிங் போகாத நாடுகளே இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, ஆப்பிரிக்கா இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள் சொல்லக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது. அதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன். ஆர்டர் ஏதாவது ஒன்று தாங்கடா அப்படின்னு கேட்ட காலம் போய் ஆர்டர் வேண்டாம், நான் முடிச்சுட்டு உங்ககிட்ட ஆர்டர் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய இடத்தை அடைஞ்சிருக்கீங்க. அது மிகப்பெரிய மிக பெருமையா இருக்கு. இந்த புதுக்கோட்டை மண்ணுக்கு இவ்வளவு பெரிய பெருமை சேர்த்த நீங்க எப்படி உங்களோட காலத்துல, அதாவது எப்படி உங்களோட பயணம் தொடங்குச்சு, எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க?
நான் கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருடத்துலேருந்து இந்த துறையில் இருக்கேன்.
ம்
ஆஹ் என்னுடைய குரு வந்து பால்சாமின்னு சொல்லி ஒருத்தர்.
ம்
அவர் தான் துறையில் வந்து எனக்கு தஞ்சாவூர் ஓவியத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தவர். அதுக்கு முன்னாடி சிறு வயதிலிருந்தே ஓவியங்கள் வரைகிறதுல அதிக ஆர்வம் எனக்கு.
ஓகே.
இந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்ட அந்த ஓவியம், ஆமாம் ஆமாம், அது மாதிரி விஷயங்கள்ட்ட கலந்துக்கிறது.
ஓவிய போட்டிகளில் கலந்துக்கிறது. ம்
இப்போ ஒரு கடந்த ஒரு பதினெட்டு இருபது இருபது இருபத்தி ஒரு வருடமாக அந்த துறையில் இருக்கேன்.
இந்த துறையில இந்த கலை கத்துக்கிறதுக்கு வந்து என்ன மாதிரியான அறிவு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, ஒரு ஆர்வம் தான். ஆமாம், எனக்கு.
ஆர்வம், ஒரு அடிப்படையான ஆர்வம் இருந்தாவே போதும், இதை கத்துக்கலாம்.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல குறிப்பா நான் சில இதெல்லாம் பார்த்தேன். ஒரு உதாரணத்துக்கு கட்டடக்கடை மாதிரி வந்து மோல்டிங்லாம் வச்சு ஒரு ஆர்ச் எல்லாம் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட திருவாசின்னு சொல்றாங்க, அதெல்லாம் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் எந்த மாதிரி பண்றீங்க? இது பண்றதுக்கு ஒரு பெரிய நுட்பம் தேவைப்படுமே.
இது அதாவது ஆஹ், தஞ்சாவூர் ஓவியங்கிறது நம்ம பழங்காலத்து ஓவியங்கள்.
ம்
இன்னும் சொல்ல போனால் அது தமிழ்நாட்டோட மாஸ்டர் கிராஃப்ட்னு சொல்லுவாங்க.
Master craft, okay.
ஆமாம், அந்த அப்படிப்பட்ட ஓவியங்கள் இது.
ம்
உலக புகழ் பெற்ற ஓவியங்கள். இது வந்து எப்படின்னா இருபத்தி நாலு கேரட் கோல்டு யூஸ் பண்ணி பயன்படுத்தி வரைகிறது.
அப்படிங்களா? அப்போ தங்கம் இதில் பயன்படுத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நிச்சயமா தங்கம் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாமல் அந்த ஓவியத்தோட பழமை மாறாமல் நம்ம செய்யணும்.
ஓ, ச- சிறப்பு.
ஓ
அப்போ வந்து நம்ம அந்த ஃப்ரீ ஹேண்ட் சொல்லக்கூடிய ஆயில் பெயிண்டிங், வாட்டர் கலர்ல பண்றாங்கல்ல, அக்ரிலிக்ல பண்றாங்கல்ல, அந்த மாதிரி இதை பண்ண முடியாதுங்களா?
ஆமாம். இல்லை, இது வாட்டர் கலரில் பண்ணுறது தான், அக்ரிலிக் பண்ணுறது கிடையாது.
ம் ம்
அஹ் அதெல்லாம் இப்போ நவீன கால ஓவியத்தில் அது புகுந்ததுனால இப்போ வாட்டர் கலர் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது தண்ணி தண்ணி பட்டா அழிஞ்சிடும்.
ம்.
ஆனால் இது எதுவுமே பண்ணாமல் வச்சுருந்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு நூற்றாண்டு தாண்டி கூட நம்ம அதை பார்க்கலாம்.
ஓ, அப்போ வந்து இதை பாதுகாக்க வருடங்களுக்கு வேணாலும் இதை வச்சிருக்க முடியும்.
ம். நிச்சயமா. ம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு போய் அஹ், உங்களை மாதிரி தொழில் செய்யக்கூடிய நிறைய ஆசான்களை உருவாக்கி, அதாவது நான் தமிழ்ல ஆசான் சொல்றேன், குருன்னு சொல்லலாம். ஸோ நீங்க ஒரு குரு கிட்ட இருந்து கத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் இது மாதிரி உருவாக்கியிருக்கீங்க? எத்தனை பேர் உங்களை மாதிரி வந்து தொழில் செஞ்சு வருமானம் பண்றாங்க, இல்லை வந்து வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில இலக்கு அடைஞ்சிருக்கான்னு நினைக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
அது சரியாக சொல்ல தெரியல. ஆனால் நிறைய பேர் இருக்காங்க.
அஹ், நிறைய பேர் இருக்காங்க.
ஆஹ் நிறைய பேர் என்னோட என்கிட்ட கற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. ஓகே.
எனக்கு கற்றுக் கொடுத்த மாதிரி நானும் அவங்களுக்கு ச- நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து அவங்க நிச்சயமா இன்னமும்
இன்னும் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா? நிச்சயமா. சூப்பர். அப்போ உங்ககிட்ட கத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து நீங்க எப்படி சொல்லி தருவீங்க?
ஆர்வம் இருந்தாலே போதும்.
ஓகே.
ஆஹ் அவங்களுக்கு கண்டிப்பாக.
அப்போ ஆர்வங்கிறது தான் வந்து நீங்க சொல்ற தகுதி.
ஆமாம்.
அதாவது அஹ், திரு சேவியர்ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஆர்வம் அப்படிங்கிறது எந்த துறையில இருக்கோ அந்த துறை சார்ந்து நிச்சயமா அவங்க வளர முடியும். ஆர்வங்கிறது தான் முதல் தகுதி. அப்போ இவர்கிட்ட நீங்க வந்து தஞ்சை ஓவியங்கள் கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆர்வம் இருந்தால் போதும், அவங்க கற்றுத் தராங்க. அஹ் சரிங்க, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. அஹ் ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இதை ஒரு படம் செய்றீங்க, இந்த படத்துக்கான கால அளவு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிறீங்க?
அதாவது ஒரு படமாக செய்யும்போது மூன்று நான்கு நாட்கள் ஆகும்.
சரிங்க.
அதே ஒரு நாலஞ்சு படம் சேர்த்து செய்யும்போது அதே நேரம் தான் ஆகும். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு ப்ராசஸாக நடக்கும். காய வச்சு.
ஒவ்வொரு ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். க தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால காஞ்சி காஞ்சி அப்படி பண்ணுற மாதிரி இருக்கும்.
நிறைய பெண்கள் வந்து உங்ககிட்ட வேலை பார்க்கறத நான் பார்த்தேன். கல்லூரி பெண்கள், அப்புறம் வந்து அஹ், சில ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே வேலை பார்க்குறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து மாவு வச்சு இதை பண்ணியிருந்தாங்க. இது என்ன சார், இது எப்படி பண்றாங்க, இது என்ன சார்?
இதுதான் வந்து மக்வர்க்குன்னு சொல்லுவாங்க இந்த துறையில்.
ம்.
இந்த இந்த டிசைன் வந்து ஆரம்ப காலத்தில் முதல் படி.
ஓகே.
இது இதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கலரிங் வரணும்.
சரிங்க.
இந்த டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வேலை வேலை பார்க்குற பெண்கள், என்னுடைய மனைவி இந்த இடம் பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் நிர்வகிச்சிட்டு இருக்காங்க.
சரி.
ஆஹ் இது எப்படின்னா, இது சாக் பவுடர்னு சொல்லுவாங்க. சாக் பவுடரில் கருவ கோந்து கலந்து ஒரு குறிப்பிட்ட பதம் வரைக்கும் வச்சு அதுக்கப்புறம் அதை செய்கிறது.
சூப்பர்.
ஆமாம். இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் ஸ்டோன்ஸ் சொல்லுவாங்க தஞ்சாவூர் ஓவியத்தில்.
Jaipur stones, very good, very good.
ஆமாம்.
Okay.
இந்த
இது இது வந்து முதல் படி. அதாவது இதுக்கு பின்னாடி இந்த போர்டு இந்த போர்டு இருக்கு. இந்த போர்டு ரெடி பண்ணி அதுக்கு மேலே வந்து வரைஞ்சிருக்கீங்க.
ஆமாம். ஆ
அதுக்கு மேலே இந்த அஹ், மாவு மாதிரி வச்சு செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்
சூப்பர். அதுல இந்த ஸ்டோன்லாம் ஒட்டிடுவீங்க.
ஆமாம்
ஓகே. இதுக்கு அடுத்த கட்டம் தான் இந்த கலரிங்களா?
ஆமாம். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கோல்டு, இதெல்லாம் ஒரிஜினல் கோல்டு இது.
இதுக்கு அடுத்து எது ஓகே, original gold. Oh super.
ஆமாம்
எத்தனை கேரட்? டுவெண்ட்டி ஃபோர் கேரட் சொன்னீங்கல்ல?
ஆமாம் ஆ twenty four carat original gold.
Okay okay. இது இந்த மாதிரி படம் நான் பார்த்ததே இல்லையே, இது என்ன?
இது வந்து கஸ்டமர் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க.
ஓ சூப்பர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓ இந்த படம் பார்த்தீங்கன்னா இது நிறைய இது மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன்.
கேட்கும்போது
இது மாதிரி நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது நான் இப்போதான் முதல் முறையாக பார்க்குறேன். அப்போ இது வந்து கஸ்டமர் விரும்பி கேட்கக்கூடிய படத்தை நீங்கள் பண்ணி தரீங்க.
ஆமாம், இது அவங்களுடைய குலதெய்வம்னு சொல்லி கேட்பாங்க.
சூப்பர் சூப்பர், எக்ஸலண்ட்.
இந்த ஸ்டைலில் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அது மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
நான் சில இதெல்லாம் பார்த்தேன் இங்கே. இப்போ சர்டிஃபிகேட்லாம் இருக்குது, இது தமிழக அரசோட முத்திரையெல்லாம் இருக்குது. அது அது என்ன? அதே மாதிரி சில விருதுகளையும் நான் பார்க்குறேன். இதெல்லாம் என்ன சார், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விருதுகளை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசால் கொடுக்கப்பட்டது.
தமிழக அரசால சிறந்த தஞ்சை ஓவிய.
ஆமாம் ஆமாம், ஒரு தஞ்சை ஓவியத்திற்காக வாங்கினது.
அருமை அருமை
இன்னும் இல்லாமல் இந்த தொழில் செய்கிறதுக்கான மத்திய அரசாங்கத்தால் வ வழங்கப்பட்ட சான்றிதழும் வச்சுருக்கோம்.
இருக்கு உங்ககிட்ட. இப்போ மத்திய அரசாங்கம் வந்து இதுக்காக தனியாக சான்றிதழ் வாங்கி வச்சிருக்கீங்க.
ம் ம்
ரொம்ப சந்தோஷம். ஸோ வெளி வெளியூர்களில் இல்லை வெளிநாடுகளில் வந்து எக்ஸிபிஷன் சொல்லக்கூடிய அந்த கண்காட்சியெல்லாம் பண்ணுறாங்களா, அதுலலாம் கலந்துருக்கீங்களா? அது வரைக்கும்
வெளிநாடுகளில் கலந்துக்கிட்டது கிடையாது. ஆனால் வெளியூர் வெளி மாநிலங்களில் சில
கலந்துட்டு இருக்கீங்க. அப்போ அந்த அதில் வந்து விற்பனை செஞ்சிருக்கீங்களா? உங்களுக்கு உங்களுக்கு வரவேற்பு இருந்திருக்கா?
நிச்சயமா ஆரம்ப காலகட்டங்களில் அது விற்பனை செஞ்சுருக்கோம். இப்போ என்னன்னாக்கா எல்லாம் நவீனமயமாக்கப்பட்டதுக்கப்புறம் முடிஞ்ச அளவு எனக்கு ஆன்லைன்லேயே அதிகமான ஆர்டர்கள் நிறைய வர்றதுனால நான் வேற எங்கேயும் எக்ஸிபிஷன் போகிறது கிடையாது.
ஸோ இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா திரு சேவியர் ராஜாவிடம் நிறைய கேள்விகள் கேட்டோம். எல்லாத்துக்கும் மிக சிறந்த பதில்களை வந்து ரொம்ப சாந்தமாக சொன்னார். அவர் அதிகமாக பேசுகிறவர் இல்லையோ, அவரோட ஓவியம் பயங்கரமாக பேசும். ஏன்னா அமெரிக்காவிலிருந்து இன்னும் சிங்கப்பூர், தாய்லாந்து, கத்தான்னு சொல்லி எல்லா நாடுகளிலும் அவர் ஓவியம் இருக்குது. அவர் அவர் வந்து செய்யாத படங்களே இல்லைன்னு சொல்லலாம். கஸ்டமைஸ்டு படங்கள் நிறைய பண்ணி கொடுத்துருக்கிறாரு. புகழ்பெற்ற ஓவியங்களை நிறைய அவரிடம் வாங்கி நிறைய பேர் ரீசேல் பண்ணுறதும் நடந்திருக்கு. என்னோட காலங்களே நான் நிறைய பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வருடங்களுக்கு மேலாக இந்த துறையில சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் அவரோட அடிப்படை ஆர்வம். அதாவது கல்வி அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துறையில விடாப்புடியான ஆர்வம் தான். அந்த ஆர்வத்தின் மீ மீதான பற்று தான் இந்த இடத்துல அவர் கொண்டு வந்து சேர்த்துருக்கு. மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ப்ளஸ் அவர்கிட்ட நீங்கள் கற்றுக்கணும், இல்லை அவரோட பெயிண்டிங்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஈசா Tanjore art, ஈசா Tanjore gallery, இப்படி எதை வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூகுள்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இந்த வீடியோவிலேருந்து நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, ஒரு துறையில் ஆர்வமும் தொடர்ச்சியான முயற்சியும் இருந்தால் நிச்சயம் அவருங்க இலக்கு அடைய முடியும். இது போன்று இன்று இன்னும் ஒரு சிறப்பு விருந்தினர் கூட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Dr Prabu Chandran. நன்றி, வணக்கம். நன்றிங்க சார்.
வணக்கம்.